உயர்நீதிமன்றம் விதித்த காலக்கெடு இன்றுடன் முடிவடையும் நிலையில் திருப்பூர் மாவட்டத்தில் பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள கொடிக்கம்பங்கள் இன்னும் அகற்றப்படாமல் உள்ளன. உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அரசு துறைகளுக்கு சொந்தமான பொது இடங்களில் உள்ள அரசியல் கட்சி, சாதி, மதம் சார்ந்த கொடிக்கம்பங்களை அகற்ற மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இது தொடர்பாக மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி அனைத்து கட்சியினரையும் அழைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கூட்டம் நடத்தப்பட்டு பொது இடங்களில் உள்ள கொடிக்கம்பங்களை அகற்ற அறிவுறுத்தப்பட்டது. மாவட்டம் முழுவதும் அகற்றப்பட வேண்டிய பட்டியலில் தரையில் நடப்பட்ட இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு கம்பங்கள், பீடத்துடன் கூடியவை அறுநூற்று நாற்பத்து ஐந்து என மொத்தம் மூன்றாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஏழு கொடிக்கம்பங்கள் உள்ளன. இவற்றை இன்றைக்குள் அகற்ற அவகாசம் வழங்கப்பட்டது. கொடிக்கம்பங்கள் அகற்றப்படவில்லை எனில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரலாம் என்றும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. உயர்நீதிமன்ற உத்தரவை பின்பற்றி திமுக கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் கட்சியினருக்கு உத்தரவிட்டிருந்தார். இருப்பினும் திமுகவினரே பெரும்பாலான இடங்களில் கொடிக்கம்பங்களை அகற்றாமல் வைத்துள்ளனர். இதேபோல் அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர், இயக்கங்கள் மற்றும் சாதி மத அமைப்பு சார்ந்த கொடிக்கம்பங்களும் அகற்றப்படாமல் உள்ளன. மின்கம்பிகளுக்கு அருகாமையில் உள்ள கம்பங்களை தன்னிச்சையாக அகற்ற முடியாது. மின் இணைப்பை துண்டித்து கம்பங்களை அகற்ற தேவையான உதவிகளை உடனடியாக செய்து தர மின் வாரியம் உட்பட அனைத்து அரசு துறை அதிகாரிகளும் தயாராக இருந்தும் கட்சியினர் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவில்லை. நீதிமன்றம் விதித்த காலக்கெடு இன்றுடன் நிறைவடையும் நிலையில் அரசியல் கட்சியினர் மற்றும் இயக்கங்கள் கொடிகளை அகற்றாமல் அலட்சியம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. திருச்சி பஞ்சப்பூரில் காய்கறி மார்க்கெட் அமைக்க பசுமை பூங்கா இடம் தேர்வு செய்யப்பட்டதால் அங்கிருந்த மரங்களை வேருடன் பிடுங்கி வேறு இடத்தில் நடவு செய்யும் பணி துவங்கியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அருகே ஓடிக்கொண்டிருந்த அரசு பேருந்து சக்கரம் கழன்று தேசிய நெடுஞ்சாலையில் ஓடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சியில் இருந்து அரசு பேருந்து ஒன்று இருபத்தி இரண்டு பயணியருடன் கடலூர் சென்று கொண்டிருந்தது. ஓட்டுநர் தனசேகரன், நடத்துனர் குபேரசெல்வம் பணியில் இருந்தனர். தியாகதுருகம் அடுத்த பிரதிவிமங்கலம் பேருந்து நிறுத்தம் அருகே சென்றபோது திடீரென பேருந்தின் முன்பக்க சக்கரம் கழன்று தேசிய நெடுஞ்சாலையில் ஓடியது. இதனால் பதற்றமடைந்த ஓட்டுநர் பேருந்தை நிறுத்த முயன்றார். அப்போது பேருந்து ஒரு புறமாக சாய்ந்து சாலையில் தேய்த்தபடி சிறிது தூரம் ஓடி நின்றது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. கழன்று ஓடிய சக்கரம் நூறு அடி தூரத்தில் சாலையோர பள்ளத்தில் விழுந்தது. அதே நேரத்தில் சாலையில் யாரும் வராததால் பாதிப்பு ஏற்படவில்லை. தியாகதுருகம் போலீசார் பயணியரை பத்திரமாக மற்றொரு பேருந்தில் அனுப்பி வைத்தனர்.
முதலமைச்சர் தலைமையில் நடந்த பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் கூட்டம் பயனற்ற ஏமாற்றம் அளிக்கும் கூட்டம் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மற்றும் பதிவாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் முதலமைச்சர் மு க stalin தலைமையில் நடந்துள்ளது. உயர்கல்வியை மேம்படுத்துவதற்கான ஆலோசனை கூட்டம் என கூறிவிட்டு உயர்கல்வி மேம்பாடு குறித்து வாய் திறக்காதது கூட்டத்தின் நோக்கத்தையே சிதைத்துவிட்டது. சென்னை, மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் உட்பட பெரும்பாலான பல்கலைக்கழகங்கள் நிதி நெருக்கடியில் சிக்கித் தவிக்கின்றன. ஆசிரியர்களுக்கு சம்பளம் தர முடியாத அவல நிலை நீடிக்கிறது. கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதம் ஆசிரியர்கள் தொகுப்பூதியத்தில் பணிபுரிகின்றனர். பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர், பதிவாளர், தேர்வு கட்டுப்பாட்டாளர் உள்ளிட்ட பல பதவிகள் காலியாக உள்ளன. இதற்கெல்லாம் தீர்வு கண்டால்தான் உயர்கல்வி உயரத்தில் இருக்கும். இதற்கு தீர்வு காணாமல் உலகத்தரம் வாய்ந்த கல்வி குறித்து பேசுவது போகாத ஊருக்கு வழி தேடுவதாகும். எனவே பல்கலைக்கழகங்களின் தற்போதைய நிதி நிலைமை குறித்து முதலமைச்சர் ஆராய்ந்து தேவையான நிதியை பல்கலைக்கழகங்களுக்கு ஒதுக்க வேண்டும். துணைவேந்தர், பதிவாளர் உள்ளிட்ட அனைத்து காலியிடங்களையும் நிரப்பி நிர்வாகத்தை சீரமைக்க ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்றும் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். துணை முதலமைச்சராக உதயநிதியின் செயல்பாடுகளை இந்தியாவே உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறது. அவர் எப்படி செயல்படுகிறார் என கேட்டால் ஆட்சி அதிகாரத்தில் எனக்கு துணையாக இருந்து சிறப்பாக செயல்படுகிறார் என்று முதலமைச்சர் மு க stalin அறிவித்துள்ளார். அத்துடன் தமிழக மக்களுக்கும் சேவை செய்து அரசு திட்டங்கள் முழுமையாக சென்றடைய உதவுகிறார். கூட்டணி கட்சிகளின் ஆலோசனைகள் மற்றும் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள், கருத்துக்கள் யாரிடம் இருந்து வந்தாலும் அவற்றை அப்படியே எடுத்துக்கொள்கிறோம். மக்களுக்கான அரசாக செயல்படுகிறோம். கூட்டணி கட்சியினரின் ஒத்துழைப்பையும் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களையும் எப்போதும் மதிக்கிறேன். மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே கவர்னர் என்பவர் தபால்காரர் போல் செயல்படக்கூடியவர்தான். சமீபத்திய உச்சநீதிமன்ற தீர்ப்பும் இதைத்தான் சொல்லியிருக்கிறது. ஆட்சியை பிடிக்க விரும்பிய அதிமுக தலைவர்கள் பாஜகவின் விருப்பப்படி தமிழகத்தின் மீது நீட் தேர்வை திணித்தனர் என்றும் முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். வடகிழக்கு மாநிலமான திரிபுராவில் எல்லைப் பகுதியில் ஒன்றரை கிலோமீட்டர் நீளத்திற்கு வங்கதேச அரசால் கட்டப்படும் அணையால் மழைக்காலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதாக திரிபுரா மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். உச்சநீதிமன்றத்தையும் தலைமை நீதிபதியையும் பாஜக எம்பி நிஷிகாந்த் துபே கடுமையாக விமர்சித்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் துபேக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர அனுமதி கேட்டு அட்டார்னி ஜெனரலுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலம் பொகாரோ மாவட்டத்தின் லால்பானியா பகுதியில் ஆறு நக்சல்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக மத்திய ரிசர்வ் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது.